மாநிலத்துல நம்ம நாட்டில் நடக்கின்ற அரசியல் பார்க்கும்போது ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் திமுக பேசுறது, கீழ்த்தனமான அரசியல் பார்க்கும்போது மனவேதனை அளிக்கிறது. நாங்கெல்லாம் அம்மாவோட பிள்ளைகள், அம்மாவோட வளர்ப்புல வந்து நாகரிகம், அரசியல் நாகரிகம் கற்றுக்கொண்டு அரசியல் செய்யணும்னு நினைக்கிற ஒரு கட்சி தொண்டர்கள். திமுக காரங்க, திமுக official I T wing T R B Raja நடத்தும் இந்த IT wing வந்து அண்ணன் edapadiyar பத்தி போட்ட கார்ட்டூன் பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு கட்சி இருக்குமா, இப்படியெல்லாம் ஒரு தலைவர்கள் இருப்பார்களான்னு நினைக்கும் போது உள்ளுக்குள்ள அதுக்காக வருத்தப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். ஒரு படிச்ச இளைஞர் டிஆர்பி ராஜா அவர்கள் இந்த மாதிரி ஒரு மோடி மடிதான் தாய் மடின்னு போடுறது, அறநிர்வாணமா ஒரு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரை வந்து சித்தரிக்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம். சட்ட ரீதியா இது நாங்க சந்திச்சாலுமே இதை பத்தி பேசக்கூடிய பேசக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு மேடையிலேயோ ஒரு ஒரு தொலைக்காட்சியில பேசுறதுக்கு எங்களுக்கே அசிங்கமா இருக்கு. ஆனா இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒரு அரசியல் கட்சிக்கு சார்ந்த நபர்கள். இதெல்லாம் பார்த்து சகித்து கொண்டிருந்தா இதெல்லாம் உண்மையை நம்புவாங்க மக்கள். நிச்சயமாக இது வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து எதிர்த்து பேசிதான் ஆகணும்.